மகா கணபதே நமக. இன்று இரவு இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு ஒன்பது மணிக்கு மேல் சனி மீனத்திற்கு பிரவேசிக்கிறார். சனிப்பெயர்ச்சி ஆகிறது. அங்கே ஏற்கனவே சூரியன், புதன், ராகு, சுக்கிரன் முதலான கிரகங்கள் இருக்கின்றன. இப்பொழுது ஆறு கிரகங்கள் அங்கே சேர்கின்றன. இந்த மீன ராசி கிரகங்களுக்கு பிரீதி என்பது வேறு. ஆனால் அதே நேரத்தில் இப்போ வந்து அந்த ராசி வந்து மீன ராசியானது இந்த ஆறு கிரகங்களையும் தாங்க வேண்டும். தாங்கிறதுனா என்னென்னா, ஒன்றுக்கு ஒன்று இழுபறியாக இருக்கும். சூரியனுக்கு சனி பகை, சூரியனுக்கு சுக்கிரன் பகை, சூரியனுக்கு ராகு பகை, இப்படி சந்திரனுக்கும் இதே மாதிரி பகையெல்லாம் இருக்குது. இப்படி இருக்கக்கூடிய அந்த இடம் சிக்கல் இழுபறியாக பல சிக்கல்களை உண்டு பண்ணும். ஆக அந்த மீன ராசி, அதாவது ஒரு மனிதர் தங்கக்கூடிய இடம் நல்ல வசதியாகவும் தொந்தரவு இல்லாதமான இடமாக இருக்கணும். அந்த மாதிரி இருக்கிறதுக்கு இந்த மீன ராசியில் இவ்வளவு பேர் வந்து ஒரு பகை கிரகங்கள் வந்திருந்தால் அந்த இடத்துக்கு பல பிரச்சனைகள் வந்து சேரும். கிரகங்களுக்கு பிரீதி தனியாக வச்சுருங்க. இப்போது இந்த ராசிக்கே பிரீதி இருக்குது. இந்த என்ன பிரீதின்னா, இப்போ கும்பகோணத்திலேருந்து பாபநாசம் வந்து பாபநாசத்திலிருந்து தஞ்சாவூருக்கு வர்ற வழியில் ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே பண்டாரவாடைங்கிற ஒரு இடம் இருக்குது. அந்த ஊர்லேருந்து ஒரு வழி ஒன்று இதுக்கு போகும். மச்சபுரீஸ்வரர் அப்படிங்கிற ஒரு கோயில் இருக்குது. அது குருஸ்தலமாக வச்சுக்கோங்க. அந்த மச்சபுரீஸ்வரர் ஸ்தலம்ங்கிறது மீனராசிக்கு உரியது. அங்கே சிவாலயம் அது. அங்கே போய் ஒரு அர்ச்சனை பண்ணி சுவாமியை த முறைப்படி தரிசனம் பண்ணிட்டு உங்கள் ராசி ந நட்சத்திரம் அதுக்கு ஏற்ற மாதிரி நாம நட்சத்திரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பிரீதி பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த மீன ராசி திடப்படும். எப்படின்னா, ஒரு உடம்பு ஒரு வியாதி வருதுன்னா ஒரு உடம்பு நல்லா இருந்தால் அந்த வியாதியை நம்ம கொஞ்சம் தாங்கலாம், தாக்கு பிடிக்கலாம். இல்லைன்னா அந்த பலமில்லாதவர்கள் சோர்ந்து போயிடுவாங்க. அந்த மாதிரி இந்த மீன ராசிக்கு உரிய பரிகாரம். இதை வந்து விபூதி குங்குமமெல்லாம் கொண்டு போய் வீட்டில் வச்சு அது தீந்துராமல் புதுசாக கடையில் வாங்கி அந்த விபூதியை கலந்துக்கிட்டு குங்குமத்திலையும் கலந்துக்கிட்டு அதை தினம் இட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா, அந்த மச்சபுரீஸ்வராய நமகன்னு சொல்லி கும்பிட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மீன ராசி திடப்படும். அந்த ராசி திடப்படும் போது அதில் இருக்கக்கூடிய கிரகங்கள் அந்த ராசியை கெடுத்துறாமல் இருக்கும். இதை நீங்கள் செய்வீங்கன்னு நான் எதிர்பார்க்குறேன், செய்யணும்னு வலியுறுத்துகிறேன், வேண்டுறேன். அம்பாள் அனுக்கிரகம் உண்டாகட்டும்.